அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறரை பழித்து பேசுவது ஊன் இயல்பின் தன்மை, அது ஒரு ஊன் இயல்பின் செயல். ஆனால் நம்மை பழித்து பேசுகிற மனிதர்களுக்கு ஆசி கூறுவது ஆவிக்குரிய தன்மை, அது ஒரு ஆவிக்குரிய செயல்பாடு. ஒன்றுக்கு ஒன்று முரணான, ஒன்றுக்கு ஒன்று எதிரான ஊன் இயல்பின் செயலையும் ஆவிக்குரிய இயல்பின் செயலையும் புனித பவுல் இந்த ஒரே வார்த்தையில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக இரண்டு அழகான உண்மைகளை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். முதலாவதாக, சபையை வழிநடத்தி செல்லுகிற மேய்ப்பர்கள், இறை பணியாளர்கள் ஆவிக்குரிய தன்மையில், ஆவிக்குரிய இயல்பில் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இங்கு எடுத்துச் சொல்லுகிறார். சபையை வழிநடத்தி செல்லுகிற மேய்ப்பர்கள், இறை பணியாளர்கள் ஆவிக்குரிய இயல்பில், ஆவிக்குரிய தன்மையில் வாழும் போதுதான் அவர்கள் போதிக்கின்ற இறை வார்த்தையானது மக்கள் இதயத்திற்குள் சென்று அங்கு பலன் தரும். மாறாக சபையை வழிநடத்தி செல்லுகிற ஞான மேய்ப்பர்கள், இறை பணியாளர்கள் ஆவிக்குரிய தன்மையில் வாழாமல் ஊன் இயல்பின் மனநிலையில், ஊன் இயல்பின் தன்மையில் வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் போதிக்கின்ற இறை வார்த்தையானது மக்கள் இதயத்திற்குள் சென்று பலன் தராதபடி சாத்தான் அவைகளை பறித்து சென்று விடுவதால் சபையை வழிநடத்தி செல்லுகிற ஞான மேய்ப்பர்களும் இறை பணியாளர்களும் ஆவிக்குரிய இயல்பில், ஆவிக்குரிய தன்மையில் வாழும் போதுதான் சபை விருத்தி அடையும், சபை வளர்ச்சி அடையும், சபை எழுச்சி காணும் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக முதலாவதாக பதிவு செய்கிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் மீட்பு பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற சபையின் விசுவாசிகள் ஆவிக்குரிய தன்மையில், ஆவிக்குரிய இயல்பில் வாழ வேண்டும் என்ற இரண்டாவது அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். சபையின் விசுவாசிகள் ஆவிக்குரிய இயல்பில், ஆவிக்குரிய தன்மையில் வாழும் போதுதான் அவர்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்கிறார்கள். அவர்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ்கிறார்கள். மாறாக சபையின் விசுவாசிகள் ஆவிக்குரிய தன்மையில், ஆவிக்குரிய இயல்பில் வாழாமல் ஊன் இயல்பின் மனநிலையில், ஊன் இயல்பின் தன்மையில் வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை இழந்து விடுவதால் சபையின் விசுவாசிகள் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் வாழும் போதுதான் அவர்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்கிறார்கள் என்ற இரண்டாவது அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் நல்ல மிகுந்த கனி தருகிற மரமாக நாம் வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். மாறாக ஓன் இயல்பின் மனநிலையில் ஓன் இயல்பின் தன்மையில் கெட்ட கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் வெட்டப்பட்டு நெருப்பு ஏரியில் எரியப்படுவோம் என்பதை உணர்ந்தவர்களாக வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் நல்ல மிகுந்த கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு சபையின் மேய்ப்பர்களும் சபையின் விசுவாசிகளும் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் வாழ வேண்டும். அதுதான் உம்முடைய சித்தம், அதுதான் உம்முடைய விருப்பம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய தன்மையில் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல மிகுந்த கனி தருகிற மரமாக வாழும் போது தேவரீர் இந்த உலகிலும் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.